வந்து என்ன என்ன எல்லாத்தையும் திரும்பி என்ன பண்றது அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு?
வனிதா ஹாய்.
அப்படியா? ரொம்ப கஷ்டமாச்சே, ரொம்ப கஷ்டமாச்சே. ஐயோ.
எங்கடி ஹஸ்பண்ட் ஹாய்.
ஆ
சும்மா வாக்கிங் ஹாஸ்பிட்டல் போலான்னு வந்தா அதான் வாக்கிங்.
சரி சரி சரி. ஆ ஆ சரி.
எங்க லைவ் வரல? நீ வேற ஹஸ்பண்ட். நானே இன்னும் கொஞ்ச நாள் ஆள் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியல. நீ லைவ் வரலன்னு கேக்குற. போ வந்து இப்பதான் ஹாஸ்பிட்டல் போறோம்.
நூத்தி நாற்பத்தி எல்லா எல்லாத்துக்கும் இதுக்கு மேல நீங்களும் எடுக்கணும்.
இருக்கேன். சூப்பர் வனிதா.
வந்துடும் வந்துடும் வந்துடும்.
போறோம் இப்படிலாம் பேசாத. ஆமா எங்க மாமா உடம்பு சரியில்ல, எனக்கும் உடம்பு சரியில்ல. யாருமே வச்சுட்டாங்க போல, யாரு வச்சான்னு தெரியல.
பாத்துங்க. எவ்வளோ அண்ணாதுரை இருக்கும்போது சரி, அண்ணாதுரை, நாகலட்சுமி, நீ இருக்கும் இவ்வளவு பேர் இருக்கும்போது அவ்வளவு கஷ்டமான
வச்சு வச்சு இருக்கியா?
நண்பா. நண்பா என்ன நண்பா லோக்காலத்துல கம்மியா கேஸ் புடிச்சிட்டு இருக்கீங்க? என்ன நண்பா, எனக்கு வருத்தமா இருக்கு நண்பா. போட்டி போட்டிக்கு
பா இருக்கேன் டார்லிங்.
போட்டிக்கு எதுவும் ஆளுகள் இல்லையா நண்பா?
ம். தேவா காணோம்.
முடிச்சு விடுங்க.
தேவாவா? அது ரெண்டு நாள் லைவ் போடு லைவ் போடு சொல்லிட்டே இருந்தாங்க.
சரி, நான் முடிச்சு விடுங்க. உங்களுக்காக இந்த டிபார்ட்மெண்ட் உழைச்சதும் போதும், அந்த கோர்ட்டுக்கு உழைச்சதும் போதும் நண்பா.
நான் போடல. அதுல இருந்து லைவுக்கே வர மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது?
ஆ வேலை விட்டு போக போற சொல்ல தேவையில்ல. என்ன சொல்லிட்டேன்
மா ஜனு.
என்ன நண்பா, ஒரு அவசரத்துக்கு இது போல இருக்குன்னு நம்ம டிவி கேட்டா நம்மளுக்கு என்ன இதெல்லாம் கண்டகம் பண்றாங்க.
தேவா எங்கேயாச்சும் போச்சோ?
நம்ம பாட்டு நம்ம வேலை பார்க்கணுங்கிற
போட்டேன் வாணி.
பாஸ்போர்ட்லாம் வாங்கி லீவ் ஆகி போச்சுதான். நான் அடுத்த புதன்கிழமை வந்துடுறேன்.
இந்தியா மலப்புறம்
உடம்பு இருக்கிறப்போ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏதாவது உடம்புக்கு ப்ராப்ளம் வந்தாதான் தெரியுது, ஏன்டா நம்ம ஒரு ஒரு தப்பும் பண்றோம் அப்படின்னு. எல்லாமே பட்டாதானே புரியும்.
முப்பதா இடத்துல எது நடக்குதுன்னு தெரியாது, யாரும் இருப்பாங்க.
பண்ணி பாய் ஹாய் அக்கா. ஹாய் பண்ணி, வாங்க வாங்க பாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
முடிச்சாச்சு எல்லாம் வச்சுட்டு உட்காந்து எல்லாமே முடிக்கிறது தான்.
அதான் தெரியல.
அது எல்லாமே ஃபோர் சிக்ஸ் க்ளோஸ் பண்ணுறான், கிளாஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு வரான்.
ஓ my God,
அவனா நான் ஊரில் இருக்க மாட்டான். ஒன்றா ஒருத்தர் ரெண்டு பேரும் தப்பி தவறி வருவான், அவனும் வர மாட்டான். புது கேஸ் ஏதாவது முடிச்சாதான் உண்டு. அதுவும் கல்யாணம் அகிலாவும் லீவ் போட்டு போயிட்டான். அவன் கல்யாணம் வேற கரெக்டாக நான் இருந்தா கூட இவ்வளோ கேஸ் நானே போய் முடிச்சுக்க முடியாது.
நீ என்ன தப்பு பண்ற? இல்ல இல்ல, நான் ஒன்றும் தப்பு பண்ணல. அது எப்படின்னா மூச்சு புடிச்சுக்கிட்ட மாதிரி முதுகு பக்கம்லாம் வலி தாங்க முடியல.
அவன் இல்லை, அகிலா இல்லை போட்டுட்டான்.
ஒரு மாதிரியா ஒரு அஞ்சு நாளாவே அந்த மாதிரி வலி பெயின் வந்துட்டே இருக்கு முதுகு சைடு.
அந்த திறமை வந்தாங்க.
அது செல்லுல போட்டு பார்த்தா டீ அதிகமாக குடிச்சாலும் அந்த மாதிரி கேஸ் ட்ரபிள் ஆகி அது மாதிரிலாம் பெயின் வரும்
அவங்க என்ன பண்ணாங்க, இன்ஸ்டாகிராம் பேசுறான், அந்த போட்டாங்க. அவன் வந்து என்ன பண்ணான்னா,
அப்படின்னு நெட்ல சொல்றாங்க யூடியூப்லலாம்.
அதை பிடிங்கி ஏதோ கொடுத்தாங்க.
அப்பதான் நான் யோசிச்சு பாக்குறேன், அப்ப நம்ம நிறைய டீ குடிச்சிட்டே இருக்கோமே, ஒரு வேளை அந்த மாதிரி அதனால அப்படின்னு யோசிக்கிறோம்.
அதுல பத்து ரூபா வந்து கையில வாங்கிட்டு அவன் அவன் லீவ் போட்டு போயிட்டான். ஆளே இல்லை ஸ்டேஷன்ல. ஈக்குவலிங் பண்றது ஆள்
செகண்ட் லைட் ஹாய் மித்ரன், வாங்க மித்ரன், how are you? எப்படி இருக்கீங்க?
என்ன பண்றது உட்கார ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லா இருக்கீங்களா? சௌமியா, யாருக்கு என்னாச்சு உடல்நிலை கேள்விப்பட்டேன்.
அவன் இருந்தா கூட பரவாயில்ல, கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருப்பான்.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க நல்லா ஆயிட்டாங்க.
அந்த தேவிமான்னு ஒன்று இருந்துச்சு, அதுவும் எடுத்துட்டு
அவங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க.
இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, இப்பதான் டாக்டர்கிட்ட போயிட்டே இருக்கேன்.
அவங்க இல்லை, அவங்க யார் இருக்கா ஸ்டேஷனில் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களாம், செய்ய மாட்டாங்களாம்.
ஹாய் வனிதா.
முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேசம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பயப்படாத.
அப்புறம் என்ன பண்ணாரு?
ஆமா ஹஸ்பண்ட், அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். என்ன ஹாஸ்பிட்டல் போல?
அதான் நான் வந்து நல்லதான் நினச்சிட்டு இருந்தேன். கிளம்பி லீவ் போட்டு
ஹாஸ்பிட்டல் போகலான்னு தான் வந்தோம், அதுக்குள்ள கேட்டு போட்டாங்க.
என்னதான் தவிச்சிட்டு கடந்திருப்பான். ஐயோ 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 அடிச்சுட்டு,
போய் இப்போ போய் பார்க்கணும் டாக்டர்.
ஐயோ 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 அடிச்சுட்டு தான் கடந்திருப்பான் உட்காந்துக்கிட்டு.
மெசேஜ் காமிக்குதா? காமிக்குது மித்ரன்.
நிம்மதியா இருக்குது.
யாரு? யாரா?
சமாளிக்கலாம் சிக்கிட்டு.
சௌமியா, உன் கூட அப்பா பேசி எவ்வளோ நேரம் ஆகுது?
அவங்க ஏதோ ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ரைட்டு.
என்னாச்சு?
ஈக்குவலி பண்றதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன பண்றது?
சௌமியா, உன் கூட பேசி எவ்வளோ நேரம்?
நானே விரட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, அவங்களுக்கு நெஞ்சு வலியா இருந்துச்சு, அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு இசிஜி எடுத்ததுக்கு அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
நான் விரட்டி ஏதோ பத்து ஏதோ பண்ணி முடிச்சு வச்சுக்க. ஈக்குவலிங் பண்ணி போலீஸ்னா நம்ம அவன்கிட்ட ஒன்று கூட பேசினா போலாம் டக்குன்னு சொல்லிட்டு இருப்பான் அவன்.
அதோட ஓபியில் வச்சிருந்தோம் சிதம்பரத்துல.
மற்றவன் போலீஸ் வந்து விட்டான். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆளும் இல்லை, எல்லாம் சீனியரு.
அப்ப இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, இருந்தாலும் வந்து ஆஞ்சியோ பண்ணிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் ரைட்டர் என்ன ரைட்டர் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
இல்லைன்னா ஹார்ட் டாக்டர்கிட்ட பார்த்து மருந்து சாப்பிட சொல்லுங்க, மாத்திரை மருந்து எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மித்ரன்.
இந்த மாதிரி எனக்குன்னு இல்லை, நானே புலம்புவேன். இந்த மாதிரி அடிச்சுனால போலீஸ் உட்காந்துருக்கு பாவம். என்ன பண்ணுவான்?
ஹாய் மித்ரன், என்னாச்சு சௌமியா? அப்படி டீ அதிகம் குடிச்சா ஆகும்னா ஃபர்ஸ்ட்டு
ஆமா, அவன் சொல்லிக்கிறாங்க, சொல்லிக்கிட்டுமா நமக்கு நான் வந்து கேட்டா உன் பொறுப்பு தான், உன்னோட இதுதான் அப்படிங்கிறாங்களாம்.
ஃபர்ஸ்ட்டு எனக்கும் நிறைய ஆகும்.
சொல்லிருந்தேன்
அப்படி? ஆமா, நானும் நிறைய தான் டீ குடிப்பேன். அப்படி இல்லை, அது ஒரு கேஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
அவ்வளோதான். வந்து ரிமாண்ட் வந்து தர நானும் அதை சொல்லிவிட்டேன், ரிமாண்ட் வந்து தராதீங்க ஐயா வந்து நான் கேள்வி கேள்வி கேட்க சொல்லி விட்டுருந்தேன்.
அது போல எனக்கு இருக்கு, அதனாலதான் பயமா இருக்கு.
அக்கா வந்துடுறேன் இரு, வந்து தான் இருக்கு, நான் வந்துடுறேன் இரு.
அது பார்ப்போம். அதெல்லாம் ஒன்றும் வராது டீலாம் குடிச்சா. என்ன வனிதா வர போற ஒன்றும்?
ஆ
சௌமியா, வனிதா மெசேஜ் எனக்கு காண்பிக்கவில்லை. என்னுடைய மெசேஜை வனிதாவுக்கு காண்பிக்க என்ன தெரியவில்லை, கொஞ்சம் பாருங்க.
ஆ சொல்லுங்க.
இல்லையே, நான் எல்லாத்தையும் காமிக்க, எல்லா மெசேஜும் எனக்கு தான் காமிக்கும். உங்க ரெண்டு பேருக்குள்ள காமிக்கலன்னா என்ன ப்ராப்ளம் தெரியலடாப்பா, எனக்கு தெரியல மித்ரன்.
வச்சு வச்சுங்க, நான் வந்துடுறேன், எழுதுறேன், வந்துடுறேன்.
நான் அதையும் டீ நிறுத்த முடியல. நான் நிறைய டீ குடிக்கல, அதிகமா குடிக்கிறது இல்ல.
சரி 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 மேடம். ஆ ஆ ஆ
கேட்டு திறந்துட்டாங்க.
ஆ
ம்.
எப்படியாவது முடியுங்க, முடிச்சுக்காங்க, வழி கிடையாது. ரீஃபண்டிங் பண்ணி விட்டா பேப்பர் பேப்பர் பேப்பரு கரெக்டாக சார்ஜ் ஷீட்லேருந்து மெமோ எடுக்கிறதுலேருந்து ஊர் சர்டிஃபிகேட்டு, பெயிலில் போனது, அப்புறம் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட்டு. ஆ
ஹச் அந்த மேடம் நெறைய டீ குடிப்பா.
பத்து ஓட்டுப்பா, ஏன்னா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா. Alex better.
ம்
Hi from Kerala. Hi hi, வாங்க ப்ரோ, வணக்கம். நீ அன்லிமிட்டெட் டேட்டா போடலையா லூசு? இல்ல ஹஸ்வந்த், இன்னும் போடல.
ஆமாம்,
இன்னைக்கு தான் ரீசார்ஜ் முடியுது. போடுறேன், அன்லிமிட்டெட் டேட்டா போடுறேன். அதான் போஸ்ட் பெய்டா ஏதோ சொன்னாங்க, அதை போட வேண்டியதான், கேட்கணும்.
பார்த்துப்போம் வாங்க.
ஜங்ஷன்ல உட்காந்துருக்கேன் வனிதா.
ம் ம் ம்
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ண போறேன் ஒன்றும் புரியல எனக்கு.
விடுங்க, பார்த்துக்கலாம் விடுங்க.
பைத்தியம் பிடிக்குது. நிம்மதியே பேசலான்னு வந்தாலும் இப்படிதான் நடக்குது. ஏன் சௌமியா சாரிடா. ஏன் என்னாச்சு மித்ரன்?
பத்தொம்பது ஆறு அவன் எங்கே இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாட்சி அவங்க உடனே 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 உடனே
ஹச்சு ஹச்சு போ போயிட்டியா? இருக்காங்களே. என்ன சிம்மு?
அதுக்குள்ள சாட்சி கொடுத்தான்.
Soumya miss you.
அடுத்தது ஐஓ எஃப்ஐஆர் வந்து நாகலட்சுமி, ஐஓ வந்து டிஎஸ்பி ராஜ்குமார், அவர் ஒசூர் சேலத்துல எங்க இந்த பக்கம் இருக்காரு.
Okay Mithran, ஏன் என்னாச்சு? ஏர்டெல் ஏர்டெல்
யாரு?
ஏர்டெல் என்னோடது, என்னோட சிம்மு.
யானா?
பொன்மாலைகள் கொஞ்சம்.
ம் இறங்கிருமா.
ம். சோ கடவுளே.
ஆமா. ம் ம்
வனிதா மிஸ் யூ.
ம்
கோவிலுக்கு ஏத்தி வைத்த தீபம் அல்லவா.
ம் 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 ம்
ம்.
ம் எப்பமா அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொண்டு வாங்க. அவங்கள்ட்ட முன்னாடியே சொல்லி வச்சிருக்கேன். ம் ம் முன்னாடியே சொல்லி வச்சிருங்க. ம் ம் ம்
போஸ்ட் பண்ணாதப்பா அதிகம் போது. அப்படியா? இல்ல அது என்னமோ எட்நூறு ரூபாய் எவ்வளோ போட்டா ரெண்டு சிம் யூஸ் பண்ணிக்கலாமாமே.
அட வந்துடுறேன் மேடம்.
எங்க வீட்டுக்கு வீட்டுக்கார சிம்மு என் சிம்மு யூஸ் பண்ணிக்கலாமா? ஆனா மாசம் மாசம் எட்நூறு ரூபா போடணுமா ஏர்டெல்ல.
வந்துடும் வந்துடும்.
நான் போஸ்ட் பெய்டு தான் போடுறோம், ப்ரீபெய்டு தான் போடுறோம். இருந்தாலும் ரெண்டரை ஜிபி அப்படிதான் வருது, அதே பத்த மாட்டேங்குது.
ஆமா ஆமா ஆமா. நான் வரான் திங்கக்கிழமை வா, திங்கக்கிழமை வந்து எடுத்துட்டு.
தேவாக்கு பேசவும். சாப்பிட்டியா?